திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருக்கோயிலில் இறைவன் பூஜையின் முடிவில் பாடுவது பஞ்சபுராணம் எனப்படும். அந்த பாடலை ஒரே வார்த்தையாக திரும்ப திரும்ப சொல்லாமல் பாட வேண்டும். மூவர் பாடிய தேவாரத்தில் இருந்து ஒன்றும், திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலும், திரு இசைப்பாவிலிருந்து ஒரு பாடலும், திரு பல்லாண்டில் ஒரு பாடலும், பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடலும் பாடுவதுதான் பஞ்சபுராணம் எனப்படுவது. மூத்தவனை வானவர்க்கு மூவாமேனி முதலவனை திருவரையின் மூர்க்க பாம்பொன்று ஆர்த்தவனை அக்கு அரவம் ஆரமாக அணிந்தவனை பணிந்த அடியாரை அடைந்த அன்போடு ஏத்தவனை இருவரையில் தேனை ஏனோர்க்கு இன்னமுதம் அளித்தவனை இடரையெல்லாம் காத்தவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. திருவாசகம். வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமை நாள் பொறுப்பவனே அரா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே உடையாய் அடியேன் அடைக்கலமே. திரு இசைப்பா. நையாத மனத்தினனை நைவிப்பாணி தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். திருவம்பலம் திருச்செம்பொன்னம்பலம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.